மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கோடாரியானது
அருகே வேறருகே வைத்திருக்கிறது.
வைத்திருக்கிறது, ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம்.
நல்ல கனி கொடாத மரம் வெட்டுண்டு அக்கினியிலே
இப்ப பாருங்க, நீ நல்ல கனி கொடுக்காம இருந்தால், கர்த்தருக்கு பிரியமான கனி கொடுக்காமல் இருந்தால், கெட்ட கனிகளை கொடுக்கிறவர்களா இருந்தால், கோடாரியானது வேற கழுத்தருகே நெஞ்சிருக்கு வச்சிருக்கு, வேற அருகே வைத்திருக்கு. அந்த நல்ல கனி கொடுக்காமல் இருந்தால், கர்த்தருக்கு ஆத்துமா என்கிற நல்ல கனி கொடுக்காமல் இருந்தால், அந்த கனி கொடுக்காதது நிமித்தம் கோடாரியானது வச்சிருக்கு. எதுக்கிட்ட? வேறுகிட்ட, கழுத்துக்கிட்ட வச்சிருக்கு. இப்ப நல்ல கனி கொடுக்காதவர்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டாகுமாம். ஆமென், ஹல்லேலூயா, ஹாலே. இந்த பாருங்க, இயேசுவில் நிலைத்திருப்பதை நிறுத்தின உடனே தேவன் அவர்களை நியாயம் தீர்த்து புறக்கணித்து விடுகிறார். அந்த பத்தாவது வசனத்தை வாசி பாப்போம். மூணு பத்து.
இப்பொழுதே கோடரியானது அருகே வேறருகே.
ஆ ஆ வச்சிருக்கு, இன்னும் நியாயம் தீர்க்கல.
ஆகையால்
நீ நல்ல கனி கொடுக்குதியா, கெட்ட கனி கொடுக்குதியா, கனி கொடுக்காம இருக்குதியா, எப்படி இருக்கிற என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனா நியாயம் தீர்க்கக்கூடிய கோடாரி வசனம், நியாய தீர்ப்பு நம்முடைய கழுத்தருகே வைத்திருக்கிறது. வாசி.
ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம்
ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம்.
வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும்.
அப்படியே யோவான் பதினஞ்சு ஆறு வாசி. யோவான் பதினஞ்சு ஆறு. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியை போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவர்களை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும். அப்ப நல்ல ஆண்டவருக்கு கனி கொடுக்காவிட்டால் நியாய தீர்ப்பு வருகிறது, நியாய தீர்ப்பு வருகிறது.